TET போன்ற தகுதித் தேர்வுகளை எழுதக்கூடிய அனைத்து தேர்வுகளுக்கும் என் வணக்கம். நீங்கள் வெற்றி பெற எனது வாழ்த்துக்கள். வாக்கியத்தினுடைய வகைகளை இந்த மாதிரி வினாத்தாளில் பார்ப்போம். தன்வினை வாக்கியத்தை தேர்க. தன்வினை அப்படின்னா தானுடைய செயல்பாடு, தானே செய்யக்கூடிய செயல்பாடு இதுதான் தன்வினை. கோதை படித்தாள் என்பதுதான் தன்வினை. மீதமெல்லாம் பிறவினை. காலையில் படி எவ்வகை வாக்கியம்? படி, செய், போ, வா என்று சொன்னாலே அது கட்டளை வாக்கியம். எவ்வகை வாக்கியம்னு அறிக. பாரதியும் பாரதிதாசனும் தமிழை வளர்த்தனர். இது எவ்வகை வாக்கியம்னா ரொம்ப கூர்மையாக சிந்திக்கணும். பாரதி என்பதும் ஒரு எழுவாய், பாரதிதாசன் என்பதும் ஒரு எழுவாய். ரெண்டு பேரும் சேர்ந்து வளர்த்தனர் என்கிற ஒரு வினைமுற்று கொண்டு முடிகிறாங்க, அல்லது ஒரு வினைமுற்றை கொண்டு ஒரு பயனிலை கொண்டு முடிகிறது. அப்போ ஒரு எழுவாயோ அல்லது இரண்டு எழுவாயோ ஒரு பயனிலை கொண்டு முடிந்தால் அது தனி வாக்கியம் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். ஒரு எழுவாய் ஒரு பயனிலை கொண்டு முடிந்தாலோ அல்லது இரண்டு எழுவாய்கள் ஒரு பயனிலை கொண்டு முடிந்தால் அது தனி வாக்கியம் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். எவ்வகை வாக்கியம் என அறிக. மகனை நன்றாக படிக்க வேண்டும் என்று தந்தை அறிவுரை கூறினார். தந்தை மகனை பார்த்து நீ நன்றாக படி அப்படின்னா அது நேர்கூற்று. ஆனால் மகனை நன்றாக படிக்க வேண்டும் என்று தந்தை அறிவுரை கூறினார் என்று மூணாவது மனுஷன் சொன்னது போல நாம் சொல்வதனால அது அயற்கூற்றில் வரும். எவ்வகை வாக்கியம் என அறிக. ஔவை அதியமானை கண்டார் பாடி பரிசு பெற்றார். ஔவை என்ற ஒரு எழுவாய், கண்டார் என்கிற ஒரு வினைமுற்று, பெற்றார் என்கிற வினைமுற்று கொண்டு முடியுது. அந்த இரண்டு வினைமுற்றில் ஒரு வினைமுற்று வினை எச்சமாக மாறும். எவ்வாறு? ஔவை அதியமானை கண்டு, அந்த கண்டார் என்கிற வினைமுற்று கண்டு என்று வினையெச்ச பொருளை கொடுத்து பாடி பரிசு பெற்றார் என்று மாறுகிறது. எனவே ஒரு எழுவாய் இரண்டு பல வினைமுற்றுகளை கொண்டு முடிந்தாலும் அல்லது ஒரு வினைமுற்று எச்சமாக மாறி ஒரு வினைமுற்று கொண்டு முடிந்தாலும் அதான் தொடர் வாக்கியம் அப்படின்னு பேர். எவ்வகை வாக்கியம் என்று சங்க இலக்கியங்கள் பல அழிந்து விட்டனவே. ஆச்சரியக்குறி வந்தாலே உணர்ச்சி வாக்கியம்தான். பண்டைய தமிழரிடம் விருந்தோம்பும் பண்பு சிறந்து விளங்கியது. இது செய்தியை மட்டும்தான் சொல்லுது, உணர்ச்சி தரலை, தன்வினை சொல்லலை, பிறவினையும் சொல்லலை, செய்தி சொன்னதுனால அது செய்தி வாக்கியம்தான். சரியான அகரவரிசையை காணும் அப்படின்னா நீங்கள் சாதான் முதல்ல ஆரம்பிக்கிறதுனால சித்திரையிலேருந்து ஆரம்பிக்குது. நன்றி, வணக்கம். எனவே இதை போன்ற வினாக்களை நாம் மீண்டும் மீண்டும் பார்ப்போம். சேனலை.